வணக்கம், இது செய்தி மலரின் நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக அனைத்திந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சியினுடைய தலைவர் சி என் ராமமூர்த்தி அவர்களை சந்திக்க வருகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
அனைத்து இந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சி வச்சிருக்கீங்க. இதே போன்று பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி, மிக பிரபலமான ஒரு கட்சியாகவும் இருக்கு. அவர்களுடைய குறி அவங்க என்ன குறிப்பிடுறாங்கன்னா, வன்னியர்களுக்கான முழு முதலாக பாடுபடுபவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி தான் அப்படின்ற அவங்க தரப்ப சொல்றாங்க. ஆனா நீங்க கடும் விமர்சனங்கள் வைக்கிறீங்க. எதற்காக கடும் விமர்சனங்கள் வைக்கிறீங்க? ஏன் அவர்களை இவ்வளவு கடுமையா எதிர்க்கிறீங்க?
இப்போ அனைத்து சமுதாயத்துக்குமான நமக்குன்னு ஒரு கட்சி இருந்தால் அது இந்த கட்சியாக தாங்க இருக்கும். இந்த நாட்டில் ஏன் வந்து நாட்டுக்கும் வீட்டுக்கும் ரத்தத்தை வேர்வையாக்கி பாடுபடுகின்ற அந்த பாட்டாளிகளுக்காக குரல் கொடுக்கின்ற கட்சியாக, சமூக நீதி போற்றுகின்ற கட்சியாக, சமத்துவத்துக்கான கட்சியாக, சாமானியனுக்கான கட்சியாக தான் நாங்கள் துவக்கினோம். ஆனால் அது காலப்போக்கிலே பணத்துக்கான கட்சியாக, மகனுக்கான கட்சியாக மாறி போனது. அதுதான் பிரச்சனை. ஸோ இப்போ வந்து
இல்ல நீங்க இருக்கும்போதே இது ஆரம்பிச்சிருச்சா அந்த பிரச்சனை?
ஆமா, நான் இருக்கும்போது தான் ஆரம்பிச்சாங்க. எண்பத்தொன்பதுல தான் கட்சி ஆரம்பித்தோம்.
இல்ல கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நீங்க இந்த கட்சியில இருக்கும்போதே அவர்கள் வந்து அவங்களுடைய இது போ போக்குல மாற்றம் தெரியும்.
அவருடைய ஆமா அந்த மாதிரி பிரச்சனை, ஆமா தவறான போக்கு போன பிறகு அது கட்சி வந்தவொடனே காழ்ப்புணர்ச்சி வந்து விட்டது. அதுல இருக்கின்ற முன்னணி தலைவர், சிறை சென்றவர்கள், பாடுபட்டவர்கள், இந்த மத நல்லிணக்க சமுதாய நல்லிணக்கத்துக்காக பாடுபட்ட தலைவர்கள் எல்லாம் ஒவ்வொருவாக ஓரங்கட்டப்பட்டார்கள், வெளியே அனுப்பப்பட்டாங்க. ஸோ அவர் வந்து கட்சின்னு வந்த உடனே கட்சி தலைமை அவருக்கு கிடைச்சதுனால அதை வந்து அவர் தவறாக பயன்படுத்தி இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். எப்பெல்லாம் கட்சி வந்து தோல்வி காணுகிறதோ அப்பொழுதெல்லாம் அந்த சமுதாயத்தை முன்னிறுத்தி எடுத்துக்கொள்வார். இது வந்து கேடயம், சமுதாய கேடயம். வன்னியர்களுக்காக நான் பாடுபடுகிறேன், வன்னியர்கள்
ஆனாலும் வன்னியர்களுக்காக அவர் வந்து குரல் கொடுக்குறான்றது உண்மை இல்லையா? அப்போ வன்னியர்களும் வன்னியர்களும் அவரை தான் நம்பியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்களே.
ஏ குரல் கொடுத்திருந்தால் அவரு சொல்றாங்க. எங்க நிறைய பேரு நான் என்ன சொல்றது, சொல்றவன் சொன்னா கேழ்வரகுல நெய் வடியுது அப்படின்னு சொன்னா கேட்கறவங்களுக்கு புத்தி எங்க போச்சு? அவர் தான் எதுவும் செய்யலையே, செஞ்சிருந்தா நம்ம சொல்லலாம். இப்போ இது வந்து நான் இந்த சமுதாய மக்களுக்காக செஞ்சேன், எல்லாருக்கும் செய்யுங்க, இவங்களுக்கும் செய்யுங்க. அவர் இப்பதானே சொல்றாரு, இஸ்லாமியர்களுக்காக இடஒதுக்கீடு நான் தான் வாங்கி தந்தேன், அருந்ததியருக்கான இடஒதுக்கீடை நான் தான் வாங்கி தந்தேன் அப்படின்னா வன்னியனுக்கான இடஒதுக்கீடு ஏன் வாங்கி தரல? கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க.
பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடவுக்கு அவர் அவருக்கு தானே முக்கியமான காரணம் இல்லையா?
அவர் அவருக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கிறது? எல் முனையளவும் அவர்களுக்கு சம்பந்தம் கிடையாது. பத்து புள்ளி ஐந்து சதவீத விழுக்காடு என்பதே நான் வழக்கு தொடுக்கிறேன். இப்ப கலைஞர் அவர்கள் முதல்வராக இருக்கின்ற பொழுது ஏழு நாள் சாலை மறியலுக்கு பிறகு அவங்க வந்து நாங்கள் வந்து தேர்தல் புறக்கணிப்பெல்லாம் செய்கிறோம், செஞ்ச பிறகு ஒரு ஆட்சி அமைக்கிறார். அப்பொழுது வந்து எங்களோட வன்னியர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் என்ற முறையிலே ஏன் அவர் எங்க கூட்டு கையெழுத்து போட்டார்னா, அன்றைய வன்னியர் சங்கத்தினுடைய காடுல உறுப்பினர் அட்டை, சாதாரண உறுப்பினர் அட்டையா இருந்தாலும் ஆயுள் உறுப்பினர் அட்டையா இருந்தாலும் நான் மட்டும்தான் கையெழுத்து போட்டிருந்தேன். அதுல ராமதாஸ் எந்த இடத்துலையும் கிடையாது, எல்லாம் இல்லை.
ம் ம்
அவர் வந்து
வன்னியர் சங்கத்திலிருந்து மாறும்போது அது
அது வன்னியர் சங்கத்துல இருக்கும்போதே, வன்னியர் சங்கம் தானே ஒப்பந்தமே.
வன்னியர் சங்கம், ஆமா, வன்னியர் சங்கத்திலேருந்து வந்தது தானே பாட்டாளி மக்கள் கட்சியா இருக்கும்.
அப்போ ஆமா, அப்போ வந்து ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டு எண்பத்தி ஒன்பதுல கலைஞர் அவர்கள் தான் சொல்றாரு, ஐம்பதை இரண்டாக பிரித்து இதுல வந்து நூத்தி எட்டு ஜாதிகளுக்கு, அப்போ வந்து இந்த மாதிரி இண்டிவிஜுவலா தனி ஜா சமுதாயத்துக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்கிற சட்ட திட்டங்கள் இல்லை. அதையெல்லாம் முப்பத்தஞ்சு பியில வரும்.
ம் ம்
அது அது வந்து அந்த மாதிரி இல்லை, தேர்ட்டி ஒன் பியில இல்லை. அதனால வந்து நீங்க ஒரு நாலஞ்சு ஜாதி சேர்த்துக்கிட்டு நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது தான் இந்த ஜாதி தொகுப்பை சேர்த்தார்கள். அப்போ வன்னியர்கள் நிறைய பொருத்த சமுதாயமாக இருக்கிறார்கள். மற்றவர்களெல்லாம் இப்போ ஒரு தும்ரா நிறைய சமுதாயங்கள் இருக்கிறவர்கள்லாம் நானூத்தி எண்பது முன்னூத்தி எண்பது பேர் தான் இருப்பாங்க.
ம் ம்
அவங்களெல்லாம் ஒருங்கிணைத்து இது கீழே கொடுக்கறதுக்காக கேட்டோம். தனியா நாங்க தர முடியாது, பதினெட்டு சதவீதம் கொடுத்தாலும் கூட, இல்லை இருபது சதவீதம் கொடுத்தாலும் கூட, இல்லை எங்க ஜாதியா சேர்த்துங்கன்னு கூட அவர் கேட்டார். ஆனால் இதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை என்கின்ற பொழுதுதான் வந்து நூத்தி எட்டு ஜாதிக்கே கொடுத்தார்கள்.
ம்
அப்பொழுது எங்களுக்கு கொஞ்சம் கணிசமாக கிடைத்தது. காலப்போக்கில் அது வந்து குறைந்து போனது. ஏன்னா எட்டு ஜாதி சேர்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டீங்கன்னா எட்டு ஜாதி சேர்த்த உடனே இப்போ வந்து நூத்தி பதினாறு ஜாதி. இந்த நூத்தி பதினாறு ஜாதி என்பது ஜாதியினுடைய பட்டியல் பெருத்தது. ஆனால் வன்னியர்களுக்கு கிடைக்க வேண்டியது குறைந்து போனது. அதனால்தான் கலைஞர் அவர்கள் ஆட்சி செய்கின்ற ரெண்டாயிரத்தி ஏழுலயே அவரை எதிர்த்து நாங்கள் வழக்கு போடுறோம்.
ம்
நான் தான் வழக்கு போடுறேன், வன்னியர் கூட்டமைப்பின் சார்பாக நாங்க போடுறோம். அப்போ அவங்க கேட்கிறான், உங்களுக்கு வந்து வழக்கை நாங்கள் நீதிமன்றம் எடுத்துக்கொள்ள முடியாது, நீ யார் வழக்கு போடுறதுக்கெல்லாம் நிறைய தடவை டிஸ்மிஸ் பண்ண பிறகு அப்புறம் நீதிமன்றத்தை அணுகி இது சார்ட்டர்ட் கோர்ட், நான் வந்து டெல்லியில வந்து பேச்சுவார்த்தையில இந்த சமுதாய மக்களின் சார்பாக கலந்து கொண்டிருக்கிறேன், ஜனாதிபதி பிரதம மந்திரி எல்லாம் சந்தித்ததற்கான ஆதாரங்கள், அப்புறம் இந்த உறுப்பினர் அட்டை இந்த மாதிரி இதை நான் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கேன், இது கொடுத்து மூன்றாவதாக என்ன சொன்னீங்கன்னா, நீங்க வந்து இந்த கோர்ட் ஏற்றே ஆகணும், ஏன்னா இது வந்து நீங்க பிடிக்கலன்னு சொல்லுங்க, என்னை வந்து பனிஷ் பண்ணுங்க, என்ன ஃபைன் போட்டு போடுங்க, இல்லையா எனக்கு வந்து பீனல் பண்ணி நீங்க பனிஷ்மெண்ட் பண்ணி எனக்கு சிறைக்கு அனுப்புங்கன்னு கேட்ட பிறகுதான் அதை எடுக்க எடுத்தது.
ம்
அந்த கேஸ் எடுத்து வழக்காடி நீதி அரசர் என்ன சொல்றாரு, இது ஏன் வந்து நீங்க வந்து ஜஸ்டிஸ்க்கான நாடு, சமூக நீதிக்கான பூமின்னு சொல்றீங்க, அப்ப ஏன் இவங்களுக்கான ஒதுக்கீட்டை நீங்க கொடுக்கல, கொடுக்கணும், தனியா ஒரு ஒதுக்கீடு கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா இந்த ஆட்சியை நான் டிஸ்மிஸ் பண்ணுவேன்னு ஓப்பன் கோர்ட்ல சொல்றாரு.
ம் ம்
இதெல்லாம் கலைஞர் அவர்கள் இருக்கின்ற பொழுதுதான் நடந்தது, ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது. அதுக்கு இன்னொரு அடிப்படை காரணம் என்னவென்றால், இப்பொழுது உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கிற பொன்முடி அவர்கள் அப்பொழுது என்ன சொன்னார் சட்டமன்றத்துல, வன்னியர்களுக்கு வந்து இருபதுல ஆறு கிடைக்குது, இருபதுன்னா ஒதுக்கீடுல ஆறுனா அது கம்மி தானே, அப்ப இருபதுல ஆறு கிடைக்குது, அப்ப நூத்துக்கு முப்பது சதவீதம் அப்படின்லாம் தப்பு தப்பா பேசினார்.
ம் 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 ம்
இது ஒரு காரணம். ரெண்டாவது வந்து நாடோடிகள், அரை நாடோடிகள் என்பவர்கள் அந்தந்த பகுதியில எங்க வாழ்விடமா கொண்டு இருக்கிறார்களோ அங்கதான் வந்து சர்டிபிகேட் வாங்கிட்டு வந்து தாசில்தார்கிட்ட வந்து ஜாதி சான்றிதழ் கொடுத்து அரசு பணியிலேயோ மற்ற இதுலேயோ கல்வி நிலையங்களோ வேலைக்கும் படிப்புக்கும் செல்ல முடியும் என்ற ஒரு நிலை இருந்ததை அவர் வந்து தமிழ்நாட்டில் எங்க வேணாலும் நீங்க சர்டிபிகேட் வாங்கிட்டு வந்து சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதுக்கும் நம்ம வந்து இது தவறான ஒரு இது தப்பு நடப்பதற்கு பெரிய அரிய வாய்ப்பாக இருக்கிறது என்று சொல்லி நம்ம சொன்னோம். அதன் அடிப்படையில் தாங்க வழக்கு வழக்கு நடந்த உடனே ரெண்டாயிரத்தி பத்துல வந்து அப்போ வந்து கோர்ட்டுக்கு கமிட்மெண்ட் இருக்குது.
ம் ம் ம்.
இப்ப கலைஞர் என்ன சொல்றாரு, ஜெயலலிதாவை எப்பயுமே சொல்லுவார், அவர் வந்து என்ன டான்சி ராணி, ஜான்சி ராணி, வாய்தா ராணி எல்லாம் சொல்லிட்டு இருந்தார். ஆனா இவர் ரெண்டாயிரத்தி ஏழுல ஆரம்பிச்சு அவர் ஆட்சி முடிக்கிற ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி ஆறுல வந்தார்.
ம் ம்.
பதினொன்னு வரல அவர் என்ன பண்ணிட்டு இருந்தா வாய்தா வாங்கிட்டு தான் இருந்தார். கோர்ட்டு கண்டெம்ட்டுக்கு அப்புறம் ஜெயலலிதா ஆட்சி வருகிறது, காட்சி மாறுகிறது. அவங்க வந்து அரசாணை பிறப்பிக்கிறார்கள். அரசாணை என்பது முப்பத்தைந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது என்ன கேட்குறாங்க, வன்னியர் வந்து இது மாதிரி கோர்ட்டில் வந்து வழக்கு போட்டிருக்காங்க, இவர்களுக்கு வந்து நாங்கள் ஒதுக்கீடு கொடுக்கணும்னா எங்களுக்கு அதிகாரம் இருந்தாலும் இதை மாற்றி அமைக்கக்கூடிய கொடுக்கலாம் என்று சொல்லக்கூடிய கான்ஸ்டிடியூஷனல் பிரகாரம் அத்தாரிட்டி யாருன்னா அது பேக்வேர்டு கமிஷன்.
ம் ம். ம் ம் ம்.
இந்த பேக்வேர்டு கமிஷன் என்பது முன்னாடி எல்லாம் இல்லை, இப்போ அந்த இருபது சதவீதம் கொடுக்கும் போதெல்லாம் இல்லை.
ம்.
இது வந்து சிங் இருந்தார் இல்லைங்களா, வி பி சிங், அவர் காலத்துல தான் கொண்டு வரப்பட்டு ஒவ்வொரு மாநிலத்திலும் மண்டல் கமிஷன் பரிந்துரை பிரகாரம் சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷன்ல ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு பேக்வேர்டு கமிஷன் அமைக்கப்பட்டது.
விபிசி. ம் ம்.
அந்த பேக்வேர்டு கமிஷன் தான் இதை ஆல்டர் பண்ண முடியும். இடஒதுக்கீட்டை மாற்றி அமைக்க வேண்டும் என்றால் அவர்கள் பரிந்துரைத்தைத்தான் இந்த அந்தந்த அரசு செய்ய வேண்டும். இன்றைக்கு இருபத்தெட்டு மாநிலங்கள் இருக்கிறது, எட்டு யூனியன் டெரிட்டரிகள் இருக்கிறது. இருபத்தெட்டு இதுலையும் எட்டு யூனியன் டெரிட்டரிலையும் இந்த பேக்வேர்டு கமிஷன் இருக்குது. இவங்க தான் அதை மாற்றி அமைக்க முடியும். அதனால்தான் அது முக்கியத்துவம் வாய்ந்து அவங்க சாதாரண ஒரு கடிதம் போட்டு கேட்டா கொடுக்க மாட்டாங்க, அரசு சொல்லிடுன்னு கேட்டா கொடுக்க மாட்டாங்க. அரசு ஆணை பிறப்பித்து இவர்களுக்கு வழங்கலாமா என்று
இல்ல, அரசு ஆணை பிறப்பிக்கிறதுக்கு முன்னாலே பேக்வர்ட் கமிஷனர் தான் கேட்கணுமா?
எல்லாமே அரசு ஆணை பிறப்பித்து தான் கேட்கவே முடியும், சும்மாலாம் கேட்க முடியாது.
ஆ ஆ. ம் ம்.
அதுக்கு நான் வழக்கு போட்டேன். வழக்கில் வந்து இந்த அரசை நிர்பந்திக்கிறோம், நிர்பந்தம் பண்ண உடனே அவங்க அனுப்புறாங்க. அதுல வந்து என்னுடைய பேர் என்னுடைய வழக்கு தான் சொல்லி கேட்கறாங்க, அவர் போட்டிருக்காருன்னு.
ம் ம்.
அதனால அது அங்க போன உடனே இந்த வழக்கெல்லாம் அலசி ஆராய்ந்து பேக்வேர்டு கமிஷன் வந்து பரிந்துரை பண்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயே என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா அந்த நூத்தி பதினாறு ஜாதியை மூணா பிரிச்சு, இப்போ வரலங்க அது, பிரிச்சு என்ன பண்ணிட்டாங்க, வன்னியர் தனிப்பெரும்பான்மையா சமுதாயம், அதுல வந்து அவங்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம்.
ம் ம். ம் ம்.
அதற்கு அடுத்து தொண்ணூத்தி மூணு ஜாதி, அது வந்து சீர்மரபினர் மற்றவங்கெல்லாம் சேர்த்து நாடோடியில் அரை நாடு அதெல்லாம் சேர்த்து அவங்களுக்கு வந்து ஏழு சதவீதம்.
ம்.
அவங்க வந்து தொண்ணூத்தி மூணு ஜாதி. அது எஞ்சி இருக்கின்ற இருபத்தி ரெண்டு ஜாதி இசைவேளால் மற்றவங்களாம் சேர்த்து ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம், மொத்தம் இருபது சதவீதம் வரும்.
ம் ம்.
இந்த இருபதைத்தான் பிரித்து இப்படி கொடுத்தார்கள்.
ம் ம்.
கொடுத்து அவர் அப்பவே அனுப்பிட்டார். ஆனால் அதை நாங்க கேட்கும் போது கூட பேக்வேர்டு கமிஷன் இது வந்து ஒரு நீண்ட நாங்க அறிக்கை கொடுத்துருக்குறோம், இதை பத்தி டீட்டெயில் வந்து நாங்க அரசுக்கு கொடுத்துட்டோம், இது வந்து உங்களுக்கு கொடுப்பதற்கில்லை, இது வந்து கான்பிடென்சியல் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லி அவங்க தவிர்த்துட்டாங்க.
இது வந்து கவுல் அவர்கள் வந்து ஏன் இது வந்து இன்னும் முடியல, அந்த நீதிமன்றம் தானே கேட்டது இந்த ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணுங்கன்னு சொன்ன உடனே அவர் என்ன பண்றாரு, இது கேஸ் எடுக்கிறார். இதுக்கு நடுவுல அருள்மொழி அவர்கள் பேக்வர்ட் கிளாஸஸ் செக்ரட்டரியா இருந்தார்.
ம்
அவருக்கு நாங்க இந்த அரசாணை இதெல்லாம் சொல்லி நாங்க கேட்கிறோம். அவரும் வந்து பதில் இருக்கிறார், இது வந்து அண்டர் எக்ஸாமினேஷன், எங்களுடைய கருத்துருவில் எங்களுடைய கவனிப்பில் இருக்கிறது, இது எப்போனாலும் வெளியிடுவோம்னு சொல்றார். ஆனால் இதுக்கு வெளியிடுவது காலதாமதமானதுனால மீண்டும் உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் கவுல் அவர்கள் இப்போ சுப்ரீம் கோர்ட்லாம் போயிட்டு அவர் வந்து என்ன பண்றாரு, ஒரு ஃபைனல் ஆர்டர் போடுறாரு. என்ன சொல்லி போடுறாரு, இவர்களுக்கு உடனடியாக இவர்களுக்கான பதினஞ்சு சதவீதம் நான் கேட்டது பதினஞ்சு சதவீதம் ஒதுக்கிட்டு உடனடியாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவர் போட்டு இந்த டாக்குமெண்ட் என்னைக்கு வந்து அங்கேருந்து பேக்வேர்டு கமிஷனுக்கு வந்து விட்டதோ இது வந்து பப்ளிக் டாக்குமெண்ட் கொடுக்கணும்னு சொல்றாரு.
ம்
ஸோ அதுக்கப்புறம் தான் அந்த டாக்குமெண்ட் வந்து அதுல தெளிவாக எழுதியிருக்கிறாங்க, இது இவர் தான் வழக்கு போட்டாரு, இதன் அடிப்படையில் தான் வந்தது. இதைத்தான் எவ்வளோங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல எல்லாம் முடிஞ்சுது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல வரலும் கொடுக்கல, இந்த ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணணும், பெரிய உண்ணாவிரதத்துக்கு ஏற்பாடு பண்றோம்.
ம் ம்
அதுல வந்து அப்ப கொரோனா பீரியட் நடத்த முடியாததுனால அப்புறம் ஆர்ப்பாட்டம் பண்ணோம். ஆர்ப்பாட்டத்துக்கு பண்ணி உடனே நாங்க பிப்ரவரி ரெண்டாம் தேதி உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கிறோம். இந்த ஆட்சி நீங்க டிஸ்மிஸ் பண்றேன்னு சொன்னீங்க, இது வரல இந்த இடஒதுக்கீடு கொடுக்கலன்னு சொன்ன உடனே அவங்க எல்லாருக்கும் வந்து நோட்டீஸ் கொடுக்குறாங்க அரசுல.
ம் ம்
அதை வச்சுதான் என்ன பண்றாங்க, அந்த இது நோட்டீஸ் சர்வான உடனே இவங்களுக்கு நெருக்கடி வருது, ஆட்சி போறதுக்கு முன்னாடி டிஸ்மிஸ் ஆகி ஆட்சி போன அவமானமா இருக்குன்றதுனாலையும் இந்த நீண்ட காலம் வந்து ஒன்பது ஆண்டு காலம் காத்திருப்புக்கு பிறகுதான் அது வந்து பண்றாங்க. அன்னைக்கு காலையில பண்ண வேண்டியது என்னாச்சுன்னா, தா பாண்டியன் அவர்கள் இறந்து விட்டார், அதனால அந்த ச சட்டசபையை ஒதுக்கி வைக்கிறாங்க, தள்ளி வைக்கிறாங்க.
ம்
அப்புறம் வந்த உடனே மூணு நாலரை வந்து யமகண்டம் யமகண்டமா எதுவோ அந்த ராகு காலத்திலேயே யமகண்டத்திலேயே தான் அது அறிவிக்கிறாங்க. அறிவிச்சுட்டு செய்யறாங்க. அது நிறைய பேர் தேர்தல் வந்த உடனே அவசர அவசரம் அவசர அவசரமா செய்யல, ஒன்பது ஆண்டு கால காத்திருப்புக்கு
இல்ல, தேர்தல் வந்தோன்னு அவசர அவசரமா செய்யறாங்கன்னு சொல்றது ஒண்ணு. இன்னொன்னு, பாட்டாளி மக்கள் கட்சியும் ராமதாஸ் அவர்கள் வலியுறுத்தியதன் பேரில் தான் இது நடந்தது.
இது உடனே வந்ததுன்னு சொல்ற. இது வந்து வரலாற்று உண்மை. இதைத்தான் எடப்பாடி அவர்கள் சட்டமன்றத்துல பேசுறார்.
ம்
இதை வந்து யாரு தாக்கல் பண்ணதுன்னு கேட்டா மசோதாவா தாக்கல் பண்ணது வந்து வளர்மதி, அவங்க தான் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர், அவங்களுக்கு தான் இந்த இதுவும் இருக்குது, பொது சொத்து வாரியம், அவங்க தான் வந்து இதை சொல்றாங்க.
ம்
அவங்க சொன்ன பிறகு எடப்பாடி வந்து நோக்க காரணிகள் அப்படின்னு சொல்லிட்டு ரீசன்ஸ் அண்ட் ஆப்ஜெக்ட்ஸ் சொல்லிட்டு அவர் வாசித்து இந்த வழக்கு சி என் ராமமூர்த்தி போடுறார்.
ம்
இந்த வழக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்கின்ற பொழுது அரசாணை பிறப்பிட்டு இந்த வழக்கின் அடிப்படையில பேக்வேர்டு கமிஷன் அனுப்புறாங்க. பேக்வேர்டு கமிஷன் தான் இந்த பரிந்துரை பண்ணது.
இது உங்களுடைய முழுக்க முழுக்க உங்களுடைய முயற்சி தான் அது.
அதைத்தான் இது என்னுடைய உழைப்பு, என்னுடைய இதுல வந்தது. அதனால
ஆனா ஆனா ராமதாஸ் அவர்களோட முயற்சி தான்ற மாதிரி வெளியில பேசப்படுது.
அதுக்கு என்ன காரணம் கேட்டா, இப்ப வந்து என்ன வந்து ஊடகங்கள்லாம் என்ன பண்றாங்க, நாங்க இவ்வளோலாம் பண்ணோம் அதையும் போட்டாங்க. ஆனா இது திரும்ப திரும்ப இதே வேலையை அவங்க சொல்லிக்கிட்டு பேசுறதுனால அவங்க வந்து என்ன பண்றாங்க, அன்புமணி என்ன பண்ணாரு, இங்க வந்து எடப்பாடியை போய் பார்த்துட்டு, எடப்பாடி உடனே உங்களுக்கு தெரியும் செக்ரட்டேரியட்ல என்ன பேசினாரு, எடப்பாடி நாளைக்கே இந்த கையெழுத்து போட்டு வன்னியருக்கான ரிசர்வேஷன் கொடுக்கணும், இல்லைன்னா நடக்கிறதே வேற, உன் ஆட்சி இருக்காது, ஒரு நிமிஷம் கூட இருக்காது, இல்ல இல்ல நாளைக்கு இல்லை இன்னைக்கே கையெழுத்து போடணும்னு மிரட்டிட்டு அங்க போகும்போது தான் ஒரு ஆள் நிருபருடைய காலை உடச்சி போட்டு அந்த கார்ல ஆடிக்கின்னு போனார். ஸோ அதே மாதிரி அந்த மக்கள் வந்து அன்னைக்கு என்ன பண்ணாங்க, ஊர்ல இருந்து உற்சாகமானம் கொடுத்து ஒன்றும் விவரம் அறியாத தற்குறிகள்லாம் கூட்டு வந்து ஒரு பொதுமக்களுக்காக இடைஞ்சல் பண்ணுகின்ற
இல்ல, அவர் சமூக நீதி போராளி இல்லையா அப்போ?
அவர் எந்த சமூக நீதிக்கு எந்த காலத்துல போராடி இருக்கிறார்? அவர் போராளி விஷயம் உங்களுக்கு தெரியாதா? நான் ஒரு மூணு பட்டியலை சொல்றேன், இதுல எதுக்காக போராடினார் பாருங்க. இந்த பிடிலி செங்கல்வராயன் அறக்கட்டளை, நான் வந்து வன்னியர்களுக்கான என்னுடைய முன்னோர்கள் விட்டு சென்ற சொத்துக்களை எல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்து வன்னியர் பொது சொத்து வாரியம் என்று அமைக்கப்பட்டது. அதற்கு உறுதுணையாக இருந்து தூண்டுகோலாக இருந்து அதையெல்லாம் வழி நடத்தி எனக்கு உதவி செய்தவர் அன்றைய கவர்னர் ஆட்சியிலிருந்து பி ஜி அலெக்சாண்டர் கவர்னர் தான் பண்ணாரு.
ம் ம்
நான் வந்து பிரசிடென்சில படிச்சிருக்கேன், அண்ணாமலையில படிச்சிருக்கிறேன், உங்க சமுதாய இது இதுக்கு நான் வந்திருக்கிறேன், உங்களுக்கான சொத்துக்கள் நிறைய இருக்குது இல்லை, அதெல்லாம் ஏன் நீங்க சேர்க்கக்கூடாது, நீங்க வந்து வேற இதுல போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆலோசனை பண்ணி அவர் தான் டெல்லி எல்லாம் பேச்சுவார்த்தைக்கு அனுப்பினார். அவர் தான் சொன்னாரு, கேரளாவில் வந்து சங்கர் என்பவர் கவர்னரா இருக்கும்போது ஈழவர்களுக்கு தனி ஒதுக்கீடாக பன்னெண்டு சதவீதம் கொடுக்கப்பட்டது, நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்க இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் அவரு என்கரேஜ் பண்ணி நியாயமா நீங்க போய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணதை தான் நாங்கள் வந்து ஜெயலலிதா கிட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல வந்து அவங்கள சந்திச்சு உங்களுக்கு நாங்க என்ன செய்ய வேணும்னு கேட்கின்ற பொழுது எங்களுக்கு எங்க சொத்துக்களை மீட்டு தாருங்கள், ஒரு குடையின் கீழ் கொண்டு வாருங்கள் அப்படின்றதுக்கு கற்பூர சுந்தர பாண்டியன் அழைச்சு அதற்கான ஃபைல்கள்லாம் கோப்புகள்லாம் கொடுத்து அவர் கொடுக்கறத வாங்கி வச்சுட்டு செய்யுங்கன்னாரு. அவங்க பண்ணதான் அது, அவங்க தான் பிள்ளையார் சொல்லி போட்டு அதற்கான வேலைகள்லாம் செஞ்சாங்க. இது எதுக்கு நான் இதை சொல்ல வரேன்னா, இப்போ வந்து இந்த பொது சொத்து வாரியம் என்பது ஜனாதிபதி கையெழுத்து போட்டு, ஜனாதிபதி இதுவும் அந்த சட்டமன்றத்துல பாஸ் பண்ணத்தான் ஒப்புதல் கொடுத்து நாற்பத்தி நான்காவது சட்டமாக ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கொண்டு வரப்பட்டது. அந்த சொத்துல ஒரு சொத்து தான் ஐம்பத்தி எட்டாவது அறக்கட்டளையை வச்சிருக்கிற ராமதாஸ் வச்சிருக்க வன்னியர் கல்வி அறக்கட்டளை. அதை கூட
ஆமா, வன்னியர், அதுதான் உங்களுக்கு கேட்கணும். வன்னியர் கல்வி அறக்கட்டளைன்னு வைத்து ஒரு வன்னிய மக்களுக்கு, படிக்கக்கூடிய மக்களுக்கு மிகப்பெரிய உதவி செய்கிறாரு அந்த கல்வி அறக்கட்டளையில இருந்து.
ஒண்ணுமே இல்லையா? அதுதான் ஒரே ஒரு ஆள் இந்த செத்து போன இருபத்தஞ்சு தியாகிகள் குடும்பத்திலாவது யாரையாவது படிக்க வச்சிருக்காரா? இல்லையே, யாருக்கும் ஒண்ணும் செய்யல. அதை என்ன பண்றாரு, கல்வி அறக்கட் சம மாத்திக்கிறாரு.
அந்த வன்னியர் கல்வி அறக்கட்டளை எப்படி ராமதாஸ் அறக்கட்டளையா மாறிச்சு?
இதெல்லாம் என் சொந்த சொத்து, என்னுடைய முன்னோர், நான் என்னுடைய உழைப்புல வந்தது, இவர் வேலைக்கே போல இல்லைங்களா? இவருடைய லைசன்ஸ் என்ன பண்ணாரு, தப்பா படிச்சாரு. இன்னொருத்தனை ஜா இல்ல மருத்துவர் தான், அதான் புடுங்கிட்டாங்களா அப்பவே.
அவர் மருத்துவர் ராமதாஸ் இல்லையா? ம்
மருத்துவர் ராமதாஸ் என்பது யார் பறையர் சர்டிபிகேட்ல படிச்சார், எஸ்சி சர்டிபிகேட்ல படிச்சார். ஓகே, அவர் வந்து இதை வந்து போர்ஜரி பண்ணி பண்றாரு. அவருடைய இதை வந்து ஒரு ஒரு டாக்டர் கமிஷன்
இல்ல, எஸ்சி சர்டிஃபிகேட்ல படிச்சாருன்னா எப்படி நீங்க சொல்றீங்க? அவர் வன்னியர் அவரு.
அவர் கிடையாது. ஏங்க அவர் சர்டிபிகேட், அதனால தானேங்க அவர் மருத்துவ பதவியை லைசன்ஸை புடுங்குறாங்க.
ம்
அவர் வந்து தொப்பை கவுண்டர்னு ஒருத்தர் இருக்கார், தொப்பையா டாக்டர், அவர் பேரு தொப்பை. அவரு தொப்பையா டாக்டர் வந்து தான் கமிஷன் போடுறாங்க. அவர் கமிஷன்ல அவர் தான் பண்ணி இவர் வந்து தப்பான ஜாதியை சான்றிதழ் கொடுத்து படிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்பவே ஃபோர்ஜரி, ஏமாற்று பேர் வழி, பித்தலாட்ட பேர் வழி. சரி, ஓகே. அது அடுத்தது இன்றைக்கு வந்து நீங்க சொல்றீங்க இல்லைங்களா, அந்த பொது சொத்து வாரியம், அதுல வர்ற ஐம்பத்தெட்டாவது அறக்கட்டளை, ஒன் இயர் கல்வி அறக்கட்டளை என்பது எல்லாத்தையும் மாத்திட்டு ராமதாஸ் கல்வி அறக்கட்டளை என்பது மாத்தி அந்த சொத்தெல்லாம் பேருக்கு மாத்திக்குது.
ம் ம்
இது இவர் என்ன ஃபோர் டுவெண்ட்டி இல்லையா? இது இதுல
இல்ல, ஏன் இந்த மாற்றம் நடந்ததுன்னு எல்லாம் கேட்டாங்களா?
யா கேட்கறதுக்கு யார்? அதுதான் சொல்றேன்னா, அங்க இருக்கிறவங்களே ஏஜென்ட்டுங்க, கூலிப்படை வச்சுட்டு இருக்காரு, அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காரு.
ம்
அவங்க யாராவது சொன்னான்னா யாராவது நாலு பேர் அடிச்சுட்டு வரணும் அடிச்சுட்டு வராங்க. அதை தவிர்த்து அவங்க என்ன வேலை செய்யறாங்க? வம்பு வழக்கு வாங்கணும், வேற எங்க வேலைக்கும் போக முடியாது. உங்களுக்கு தெரியும், ஒரு அரசு பணியிலையும் மற்ற எந்த பணியில போனாலும் அவர்கள் என்ன பண்ணுவார்கள் என்று சொன்னால், அவங்களுக்கு வந்து அந்தந்த போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கான்ட்ராக்ட் சர்டிபிகேட் வேணும்ல, நன்னடத்தை சர்டிபிகேட், இவன் பேர்ல வழக்கு இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கு வாய்ப்பே கிடையாது.
நீங்க நீங்க அவரை பத்தி நீங்க என்ன சொன்னாலும் மது ஒழிப்புக்கு மிகப்பெரிய பாடுபட்டவர் அவர் தான் சொல்லியிருக்காங்க.
இல்ல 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 இல்லைங்க, நான் இன்னும் அந்த போராளி இதுக்கு அப்புறம் வரேன்.
அது உண்மைதானே? அது
இந்த மது நீங்க நடுவுல கேட்டீங்க, அதனால சொல்றேன்.
ஆ ம்
ஏங்க ராமதாஸ் பகல்ல குடிக்கிறவங்க, பகல் நேரம் குடிக்காரன், பையன் இரவு நேரம் குடிக்காரன், போத் are alcoholic. அவனுங்க ரெண்டு பேருமே குடிகார பசங்க.
அது எந்த ஆதாரத்தை வச்சு நீங்க இப்படி சொல்றீங்க?
இது அது அதெல்லாம் ஆதாரம் கொடுக்குறேன், நான் ஆதாரம் கொடுக்குறேன். இப்போவா நான் கொடுக்குறேன்? எப்போ நான் ரெண்டாயிரத்தி சார் அது வந்து இப்போ அப்போ பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து எனக்கு எப்போ ஆதாரம் கிடைச்சி நான் செஞ்சு வந்தேனோ அன்னையிலேருந்து சொல்லிட்டு இருக்கேன். அவங்க குடிப்பாங்க, அதுல என்ன அவங்க சொந்த விஷயம். குடிக்க வேணான்னு நான் என்ன சொல்ல முடியுமா? அது அவங்கள உடல் நலன் கருதிய வேற எதுக்கு அவங்க குடிக்கிறாங்க. அவ மற்ற தொண்டர்களுக்கே உற்சாகமானம் கொடுத்து கூப்பிட்டு வராங்க. அவனுக்கு கொடுக்கும்போது இவங்க ஏன் குடிக்க மாட்டாங்களா என்ன? அதை தமிழை பத்தி சொன்னீங்க.
மது ஒழிப்புக்கு அவர் தான் பாடுபடுறாருன்னு சொல்றேன், நீங்க இப்படி பழகி சொல்றீங்க நீங்க.
ஏங்க மது ஒழிப்புக்காக கேஸ் போட்டவன் யாருங்க?
ம்
பூ உலக நண்பர்கள் சுந்தரராஜன் தான் போட்டார். இதுல இவங்க இம்பீட் ஆனவங்க கூட என்னையும் சேர்த்துக்கினேன். அவருக்கு வந்து நிறைய அளவுக்கு அந்த என்ன சொல்றது இந்த இது இல்லை, அது ஊடகனுடைய வலுவான ஆதரவு அவருக்கு இல்லை. அதனால இவங்க சொல்லிட்டு ஒரு அமைப்பு வச்சுக்கிறதுனால மது ஒழிச்சார். மது மது ஒழிச்சேன்னா ஏன் இப்ப இன்னைக்கும் ஏன் சொல்றாரு மது ஒழிக்கிறதுக்காக பாடுபடுறவரு? இவர் என்ன சொல்றாரு? தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், வேலூர் மா இந்த மாவட்டங்கள்ல, விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டங்கள்ல நிறைய குடிகாரர்கள் நிறைந்த மாவட்டம். ரெண்டாவது இங்க வந்து குடிசைகள் நிறைந்த மாவட்டம். அதுக்கு அடுத்தது கேட்டா இங்க இருக்கிறவங்க கல்வி அறிவுல ரொம்ப பின்தங்கிய மாவட்டம்னு சொல்றேன். அதுக்கப்புறம் என்ன சொல்றேன், நான் மட்டும் பிறக்கலாம் இவன்லாம் கோவணம் கட்டின்னு இருப்பான்னு சொல்றேன். சோ இப்படிப்பட்ட நீ பதினோரு ஆண்டு காலம் மத்திய அமைச்சரவையில் இருந்தீங்க. சரி, இவரை வந்து நான் தான் நான் போட்ட பிச்சை கருணாநிதிக்கு முதலமைச்சர் பதவின்னு சொல்றீங்க. இவரை ஸ்டாலினை வந்து துணை முதல்வர் நான் தான் ஆக்குறேன், மேயரை நான் தான் ஆக்குறேன்று இதுவரை இந்த திமுகவுக்கு நாங்க தான் அஞ்சு தடவை பிச்சை போட்டு அந்த ஆட்சி உட்கார வச்சுன்னு சொல்லிட்டு அறிக்கை விடுறீங்க அவங்க பேர்ல வந்ததுலாம். சோ இந்த மாதிரி சொல்றேன், நீங்க ஏன் இந்த சமுதாய மக்களை கைதூக்கி விட ஏன் எந்த காலத்திலும் பாடுபடல?
சாதிவாரி கணக்கெடுப்புக்கு மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்துறது, பேசுவது பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் தான் அப்படின்னு சொல்றாங்க.
அப்படி இல்லை, அவர் பதினோரு வருஷம் தர என்னைக்காவது ஒரு நாள் ஏ டூ த்ரீன்னு ஒரு அக்ரிமெண்ட் வந்தது. அப்புறம் வந்து அப்ப அந்த அன்றைய அமெரிக்க பிரசிடென்ட் இங்க வரும்போது நடந்தது இல்லை ஒபாமா. அப்ப என்ன நடந்தது? ஒரே ஒரு ஓட்டுன்னா கூட அன்னைக்கு நின்று இருக்காதுங்க. அன்னைக்கு கேட்கலாம். சட்டமன்றத்துல ஒவ்வொரு தடவை வரும்போது பாராளுமன்றத்துல வந்து அந்த கமிட்டியில இருந்த மாதிரி அன்புமணி வந்து கேபினெட் மந்திரி, அதனால அதுல எத்தனை தடவை வந்தது அதை பத்திய பிரச்சனை, ஒரு தடவை கூட ரைஸ் பண்ணலையே, பாராளுமன்றத்துல பேசலையே.
ம் ம்.
இருக்கிறதே பாராளுமன்றத்திலே போவாத ஆள் இப்ப தானே. நீங்க உங்களுக்கு தெரியும், ராஜ்யசபா எம்பியா கொடுத்தாங்க, எங்க போனார் அவரு? தின்னாட்டம் நினைச்சு இந்தியாவிலே
இல்ல அப்புறம் இவ்வளவு சொல்றீங்க, அப்புறம் ஏன் இவங்க இவங்களோட பாட்டாளி மக்கள் கட்சி வந்து வட மாவட்டங்கள்ல மிக பலமா இருக்காங்க அப்படின்னு திமுக அதிமுகவும் அவங்க நம்ம கூட்டணிக்கு வரணும்னு எதிர்பார்க்கறாங்க?
அப்படி எதிர்பார்க்கல, இவங்களா போய் சொல்லிக்க வேண்டியதா. இப்போ முதல்ல வந்து அதிமுகவோட கூட்டணி என்ன சொன்னாங்க? நான் வந்து அதிமுகவோட கூட்டணிக்கு போனால் தாயோடு சேயோடு சேருவதற்கு சமம், தப்பான இதெல்லாம் அசிங்கமா பேசுனாங்க. அதுக்கப்புறம் அங்க விட்டுட்டு ஓடியாந்து அப்புறம் அதிமுகவோட கூட்டணி வச்சாங்க. வெள்ளை பண்ணின்னு சொன்னாங்க, தெருநாயின்னு சொன்னாங்க, ஜெயலலிதா எல்லாம் சொன்னாங்க. ஒரே ஒரு ராமதாசனுடைய பையன் அன்புமணி கல்யாணத்துக்கு வருகின்ற பொழுது இந்த வடபழனியில கல்யாண மண்டபத்துல தான் வச்சிருந்தாங்க. அந்த அம்மா குள்ளம் இப்ப இருக்கிற மாதிரி வசதி வந்து நேரடியா அப்படியே நேரா ஏறி மரமேடைக்கெல்லாம் வர முடியாது, இறங்கி அந்த வழியா நடந்து தான் போக முடியும். இவன் ஓடி அந்த மைக்கை பிடிச்சிக்கின்னு இப்படி எல்லாம் கேவலமா பேசினேன், புரட்சி தலைவியே வருக வருக, அது வரலும் வந்து அவங்க மேல வர வரலாம் அத்தனை நிமிஷம் பொறுமையா நடந்தது பேசிட்டு ஒரே ஒரு வைரஸ் நக்கலுக்காக வைரஸ் நக்லஸ் கொடுத்தாங்க அந்த அம்மா. அதுக்காக இந்த சமுதாயத்தை இந்த கேவலத்தை பண்ற வந்து ஒரு இதுவா. அதே மாதிரி இவர் வந்து நம்ம என் கோவணத்தை அவுக்கிறதுக்கு முன்னாடி ஓடிட்டேன்னு சொன்ன அண்ணா திமுகவுடையும் திமுகவுடையும் திமுக தலைவர் சொன்னார்ல, அனாமதேய பேர் வழிகள் போக்கிடமற்றவர்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லி துரத்தி அடிச்சார்ல, அவங்க கூட எல்லாம் கூட்டணி எத்தனை தடவை வச்சிருக்கீங்க?
ம் ம்
அண்ணா திமுகவோட நாலு தடவை, திமுகவோட அஞ்சு தடவை கூட்டணி. இதுவரை முப்பத்தஞ்சு எம்எல்ஏக்கள், சில பேருக்கு ரிப்பீட்டடா சீட்டு கிடைச்சிருக்கோம். வந்தவங்கள யாரு அவங்க கூட இருக்கிறாங்க? ஒரு பத்து பேர் இருப்பாங்களா? எக்ஸ் எம்எல்ஏ எல்லாம் எங்க போனாங்க? அண்ணா திமுக, திமுக, பாஜக.
ம்
பாஜக கூட்டணி வைக்கும்போது என்ன சொன்னீங்க? பாஜக பத்தி ஏதாவது மார்க் எவ்வளவு என்ன ஐயா போடுவீங்கன்னு கேட்டது, இந்த சூன்யம் இருக்குல்ல, பூஜ்ஜியத்துக்கு கீழே ஏதாவது இருந்தா சொல்லுங்க, அந்த மார்க்கை நான் போடுறேன் அப்படின்னு அவர் கேட்டார்ல.
அதுக்கு கீழே. ம்
அப்புறம் வந்து bjp யோட கூட்டணி கேட்டா என்ன சொல்றாரு? தேசிய நலன் கருதி கூட்டணி என்றார். தேசிய நலன் கருதி கூட்டணியா இல்ல அன்பு மகன் நலன் கருதிய கூட்டணி? அவர் திகார் சிறையில போறது நிச்சயம், வழக்கெல்லாம் அங்கெல்லாம் மேல கத்தி தொங்கிட்டு இருக்கிறது. சோ அதுக்காக தானே கூட்டணி போனாரு. இன்றைக்கு வரை பணத்துக்காக மகனுக்கான கட்சி தான் அது. பணம் வந்தா அங்க போயிடுவாரு, மகனுக்கு தானே எதுன்னா அதான் போயிடுவாரு. ஒரு சொட்டு ரத்தம் கீழே விழுந்தால், ஒரு வன்னியர் பாதிக்கப்பட்டால் பதினோராவது அவதாரம் எடுப்பேன்னு சொன்னாரு. யாருக்கு ஏதோ இவ்வளவு பிரச்சனை நடந்தது?
இல்ல நீங்க அவ்வளவு சொல் ம் ம்
இல்ல இல்ல நான் ஒன் இது சொல்லி முடிச்சிடறேன், ஒண்ணும் இல்லை, மகனுக்கு தான், வேற எதுவும் இல்லை. இப்போ வந்து நீங்க போராளியான்னு கேட்டீங்க. பிடிலி செங்கல்வராயன் அறக்கட்டளை, அந்த அறக்கட்டளை வந்து எங்க முன்னோர்கள் வச்சாங்கன்னா அந்த அறக்கட்டளை எல்லாம் கொண்டு வந்தா இருநூத்தி நாற்பது அறக்கட்டளையில இருநூறு லட்சம் கோடி ரூபாய் சொத்து இந்தியாவிலே யாருக்கும் இல்லை. ஃபர்ஸ்ட் கைண்ட் இந்த கண்ட்ரி அந்த திட்டத்தை கொண்டு வந்து அது சட்டமாக்கியது நான், வேற யாரும் உரிமை கொண்டாட முடியாது. பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கு அதே தான். நலவாரியன்னு ஒண்ணு இருக்குது, அதுக்கு நான் தான் பண்ணி பண்ணியிருக்கேன். இப்போ இது இல்லை. போராளின்னு சொன்னீங்களே, அங்க வந்து போராட்டம் பண்றாங்கன்னு அடிக்கிறாங்க, அந்த ஜட்ஜி அடிக்கிறாங்க.
ம்
அவரு போய் அவர் வந்து ஹைகோர்ட் ஜட்ஜா இருந்தவர் நேரா போய் அந்த பதவி சேர்மன் எனக்கு வேணான்னு சொல்லி ராஜினாமா பண்ணிடுறாரு. ராஜினாமா பண்ணோன்னு என்ன நடக்குது, ஐம்பத்தி ஏழு பேரை கைது பண்றாங்க. அதுல ஏ ஒன் அக்யூஸ்டு ராமதாஸ். இவர் என்ன பண்றாரு, ஐம்பத்தாறு பேரை விட்டுட்டாரு. இவர் மட்டும் ஹைகோர்ட்ல அன்கண்டிஷனல் அப்பாலஜி, நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டு, நான் இதுக்கு அப்புறம் இந்த சொத்து விஷயமா நான் எங்கேயும் வரமாட்டேன், பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டு எல்லாரும் ஓடி ஓடிட்ட மாதிரி.
ம்
அவர் தான் போராளியா? அந்த மீதி ஐம்பத்தி ஏழு பேர் இருந்தாங்க இல்லையா, அவங்கெல்லாம் என்னாச்சுன்னா ஆளுக்கு ரெண்டு ரெண்டு லட்சம் ரூபாய் ரொக்க பணமும் ரெண்டு நபர் ஜாமீன் கொடுத்து அவ்வளோ பேர் நூத்தி பதினாலு பேர் ஒரு கோடியே நூ பதினாலு லட்சம் ரூபாய் பணம் கட்டிட்டு அவங்க வந்து கோர்ட்டுக்கு படிக்கட்டி ஏறி இறங்கிட்டு இருந்தாங்க. இவர் வந்து போராளி. அதுக்கப்புறம் என்னாச்சு உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஜெயலலிதாவை கூட்டு மஞ்சள் சால்வை போட்டு நீ அடுத்தது நீங்க தான் முதலமைச்சர் ஒரு தடவை, அடுத்தது கருணாநிதி அவரை கடலூர்ல கூட்டு அவருக்கு ஒரு சால்வை போட்டு இதை தான் மஞ்சள் சால்வை போட்டு நீங்க தான் அடுத்த அவங்க. அடுத்தது அன்புமணிக்கும் போட்டார் வந்தவாசியில ஒரு பேனா ஒண்ணு கொடுத்தார், முதல் கையெழுத்து மதுவை ஒழிக்கிறது தான் போடணும் அப்படின்னு. அதுவெல்லாம் ஒரு மாற்றம் முன்னேற்றம் அன்பு, அதுதான் ஏமா ஏமாற்றத்துல முடிஞ்சுது.
மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி.
அப்படி போடப்பட்ட அந்த கூட்டத்துல வந்து அடுத்த ஆண்டு நடக்கும்போது அடுத்து வர்ற இளைஞர் பெருவிழால என்ன சொல்றாரு, மணி என்னாச்சு, பதினொன்று ஆச்சு, ஜெயலலிதா என்ன கைது பண்ண முடியுமா, என்ன செய்ய முடியுமா, நான் யார் தெரியுமா அப்படின்னு சொன்னார். கைது பண்ணி டவுன் பஸ்ல ஏற்றி கொண்டு போய் எங்க போட்டாங்க, திருச்சி சிறைச்சாலையில் அடைச்சாங்க. என்ன பண்ணார் அடுத்தது, அவங்க பொண்டாட்டி விட்டு கடிதம் எழுதினார் ஜெயலலிதாவுக்கு, அம்மா ஒரு பெண்ணின் மனது பெண்ணுக்கு தான் தெரியும், என் கணவர் பல்வேறு நோய்களால் பாதிக்கப்பட்டு சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார், அவர் சிறையிலே அவர் வந்து உயிர் பிரிகிற மாதிரி இருக்குது, அதனால அது வந்து பெரிய இதுவாக எடுத்துட்டு அவரை விடுதலை பண்ணுங்கன்னு கேட்டாங்க. அந்த அம்மா இதை சட்டமன்றத்துல வாசித்து காரி துப்பிட்டு அப்புறம் வெளியே விட்டான். இவர் போராளியா? நான் கேட்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் பார்த்தா இந்த மாதிரி வர மாதிரி அவர் எதுவுமே செய்யலைங்க.
இல்ல அவரை அவங்க
இல்லை இல்லை நான் ஒரு பட்டியலே சொல்றேங்க. பாட்டாளி கட்சி யார் வச்சிருந்தது? ஏ கே நடராசன். அவர்கிட்ட இருந்து பிடுங்கி பாட்டாளி மக்கள் கட்சி அவரை உடைச்சி காலை நொண்டியாக்கி சாவரவில் நொண்டியா வந்து செத்து போனார். ஸோ வன்னியர் சங்கன்றதுக்கு தலைவர் யார் இருந்தாங்க?
காடுவெட்டி சொன்னா அதுக்கு முன்பா?
இல்லை உங்களுக்கு தெரிஞ்சது. அதுக்கு முதல் முதல்ல ஆரம்பிக்கும் போது காடு வெட்டி கூட நான் போட்ட ஒரு சின்ன பையங்க அவன்.
ஓ
அவன் வந்து ஒரு இந்த இதுல வந்து ஜெயங்கொண்டத்துல தொண்டர் படையில அஞ்சு பேர்ல ஒரு தொண்டர் படை உறுப்பினர் அவன் பி கே, அவன் பேரு குருநாதன். அப்போ வந்து அவன் வந்து நான் காலேஜ் படிச்சுக்கிறேன், பிஎஸ்சி, எங்க போனாலும் கூட வந்துட்டு தொண்டர் அணி.
ம் ம்
அப்பெல்லாம் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஒரு தொண்டர் அணி யூனிஃபார்ம் இருக்கும். அவங்க தலைவர்கிட்ட நிக்கலாம் முன்னாடி பாதுகாப்புக்காக.
ம் ம்
அதனால அதை கேட்டு வாங்கி இது பண்ணிட்டு அப்புறம் வந்தது. சரி ஓகே. அது இந்த மாதிரி பசுமை தாயகம் யார் வச்சிருந்தது?
தீரனுடைய மருமகன் சீனிவாசராவ், அவர் வந்து பாண்டிச்சேரிக்காரு. அவர் அந்த இதுல வந்து தஞ்சை மாவட்டங்கள்ல அந்த காலத்துல வந்து போராடிய இந்த கம்யூனிஸ்ட் இயக்கத்துல இருந்தவர். அவரு அவருடைய பேர் சீனிவாச ராவ். அவர் ராவ் ஒரு கம்யூனிட்டி பேரோட, ஆனா இவன் வன்னியர்.
ம்.
ஆனாலும் அவர் வந்து அந்த அவர் பேர்ல வச்ச பற்றுதலால சீனிவாச ராவ்னு சொல்லிட்டு அவனு பேர் வச்சு அவ வச்சிருந்ததுதான் பசுமை தாயகம். அவருக்கு தான் எம்ஜிஆர் வந்து உலகம் முழுக்க சுத்தி பார்க்கறதுக்கான ஏற்பாடுகள், வசதி வாய்ப்புகளை ஏற்பாடு கொடுத்து அவர் போய் நீ பசுமை இல்ல இல்ல அது இப்ப இருக்கிறாங்க.
இப்ப அவங்க சௌமியா அன்புமணி தானே இருக்காங்க இல்லையா? இப்ப ம்.
அதுதான் அந்த மாதிரி ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்து புடுங்குறாங்க. இப்ப இவரு அவரை வந்து என்ன பண்ணீங்க, எல்லாரும் அடிச்சு துரத்தி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பண்ணீங்க. நீங்க இப்ப சி வி சண்முகம், சி வி சண்முகத்தை என்ன பண்ணீங்க? அவர் வந்து தேர்தலில் போட்டியிடுகின்ற பொழுது தகராறு வருது. நான் எழுதின வந்து ராமதாசுக்கு மறந்திருந்த மடல்ன்ற ஒரு புத்தகம், அதுல இருக்கிறத அவர் படிச்சு வாசித்து காமிச்சாரு. அதனாலே அவரை வந்து அடிச்சாங்க, ஆள் விட்டு அனுப்புனாங்க. ராமதாசனுடைய பேரன் உட்பட எல்லாரும் போய் அவர் வீட்டுல அடிக்கிறீங்க. அடிச்சோன்னா ஒரு குள்ளமா இருக்கும், அந்த கார் கீழே உள்ள பூந்துக்கினார். மீதி பக்கத்து இந்த முருகன் வெங்கடேசன் அவன்லாம் என்ன பண்ணீங்க, அடிச்சு ஸ்பாட்லேயே கொன்னுட்டீங்க. அதுவும் வழக்கு நடக்குது இல்ல. சோ இவரு இவர் வந்து மத்திய இவர் வந்து அமைச்சரா இருக்க இருந்து அந்த கதி. இந்த மாதிரி நீங்க எங்க போனாலும் சரி, யார் வேணாலும் அடிப்பாங்க, யாரை வேணாலும் செய்வாங்க. யார் வாழப்பாடி எப்படி ஜட் பிளஸ் பாதுகாப்புல இருந்தவர், அவர் யாரு? கேபினட் மினிஸ்டர், அவரை நீங்க அடிக்கல. இந்தியாவுல ஒரு ஆள் அடிச்சதுக்கு பத்து பேரை ஒரே நேரத்துல குண்டாஸ் போட்டது யார்? அவர் அடிச்சதுக்காகத்தான். சோ அப்படிப்பட்ட ஆட்கள்லாம் அந்த சமுதாயத்துக்கு நல்லது செய்து உழைத்தவர்களை எல்லாம் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த சமுதாயத்துக்குன்னா முதல் முதல்ல அரசியல் ரீதியான ஒரு அங்கீகாரம், இந்த இந்தியாவிலே ஒரு கொயலிஷன் கவர்மெண்ட் கூட்டணி ஆட்சி அமைகிறது என்றால் அதற்கெல்லாம் அடிப்படை காரணமாக இருந்தவர் வன்னிய சமுதாயத்தினுடைய பெருந்தலைவராக போற்றப்படுகின்ற எஸ் எஸ் ராமசாமி படையாச்சி.
ம்.
அவருக்கு என்ன பண்ணீங்க? ஒத்தக்கால் செருப்பு, ரோமம், அதுக்கப்புறம் வந்து வளையல், ஜாக்கெட்டு, இதில் சாரி, இதெல்லாம் வந்து பார்சல் பண்ணீங்க. ஸோ அவரை அவ்வளோ கேவலப்படுத்திட்டீங்க. வித்துட்டான் வித்துட்டான் ஜாதி வித்துட்டான்னு. ஆக்சுவலாக அவர் வந்து ஐம்பத்தி ரெண்டுல ஜெயிச்சிருந்தாலும் இந்தியா முழுக்க காங்கிரஸ் ஜெயிக்கிறது, தமிழகத்துல வந்து அவங்க தான் அவங்க ஜெயிச்சு பத்தொன்பது எம்எல்ஏ ஆறு எம்பிக்கள் ஜெயிக்கிறாங்க.
ம். ம்.
அவரு இவர் வந்து மாணிக்கவேலர் வந்து ஆறு எம்எல்ஏக்கள் நான்கு எம்பிக்கள் ஜெயிக்கிறாங்க. அது வடார்காடு மாவட்டம், இவர் தென்னார்காடு மாவட்டத்தை மையமாக வைத்து அன்றைக்கு பண்ணவங்களா அவர் வந்து மாணிக்கவேலர் போய் சேர்ந்துட்டாரு. ஆனா இவர் வந்து ரெண்டு வருஷம் பொறுத்து இருந்து கடைசியா ரெண்டே வருஷம் தான் மந்திரி சபையிலே இடம் பெற்றார். ஸோ இப்படிப்பட்டவர்கள்லாம் அசிங்கப்படுத்திட்டு நான் தான் வந்திருக்கேன், நான் தான் வந்திருக்கிறேன், நான் சத்தியம் பண்ணி அம்மா பேர்ல சத்தியம் பண்ணி ஒரே அயோக்கியத்தனம் பண்ணி மக்கள் என்னன்னா அந்த சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு இவங்கெல்லாம் கரெக்டா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவரு பண்ணி ஏமாத்துறாரு. இப்பதான் வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சு போச்சு. அவங்க அம்மா இருளர், அவங்க அப்பா வேற சமுதாயம். ஸோ இதுல வந்து நீங்க வந்து யாரை வந்து நீங்க வன்னியனுக்கு நீங்க எப்படி நீ பாடுபடலாம்? இப்போ ஒரு முதலியார் அமைப்பு இருக்குது. முதலியார் அமைப்புக்கு யார் சார் சங்க தலைவரா இருப்பான்? முதலியார் சங்கத்துக்கு முதலியார் இருப்பான், செட்டியாருக்கு செட்டியார் இருப்பாங்க.
ஆமா.
நரிக்குறவருக்கு சங்கத்துக்கு நான் வந்து தலைவரா இருந்து ஏற்பாடு பண்ணி செய்வேன்னு சொன்ன சொன்னது யார் தெரியுங்களா? ராஜகண்ணப்பன். அந்த சமுதாய மக்கள் என்ன சொன்னாங்க? யோ, எங்க ஜாதியில இருந்தா நாங்க தான் ஏன் இருப்போம், நீ எதுக்கே அப்படின்னு மந்திரியே சொல்லி விரட்டி விட்டாங்க. சோ அந்த மாதிரி விழிப்புணர்வு கூட இந்த சமுதாயத்துக்கு இல்லையா? சோ எல்லாத்தையும் தான் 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 தான். இப்போ ஒரு கட்டு சோத்துல கட்டிக்கிட்டு கட்டு சோத்தை கட்டிக்கிட்டு அஞ்சு பேர் பயணம் பண்றாங்க, பசி எடுக்குது, சாப்பிடும்போது உக்காடுறதுக்கு என்ன பண்றாங்க? கட்டு சோத்தை அவுத்த உடனே அதுல எல்லாம் எச்சையை மூஞ்சிட்டு எல்லா சோறும் எனக்குன்ற மாதிரி ராமதாஸ் எல்லாருடைய உழைப்பையும் வாங்கி உறிஞ்சிட்டு எல்லாம் தனதாக்கி கொள்ளுகின்ற தகுடு தத்தம் வேலை செய்கின்ற ஆள். இவர் வந்து தொடர்ந்து எல்லாரையும் ஏமாத்துவாரு. ஏமாத்துவார் தான் வேலை. வேலைக்கே போவாம நான் கூட நிறைய பேர் கேட்டிருக்கேன், யார் ராமதாஸ் எந்த வேலைக்கும் போல, ரெண்டு ரூபாய்க்கு அந்த காலத்துல ஊசி போட்டிருந்த கரெக்ட், அதுக்கு அப்பா அந்த லைசன்ஸ் எல்லாம் வந்து உரிமை கேன்சல் பண்ணிட்டாங்க, இப்ப நீ அக்கதியும் கிடையாது, நீ வந்து உன் பையன் வந்து நல்லான்ற ஊர்ல வந்து நீ இந்த குவாரி இருக்குது, கல் குவாரி, எம்பிபிஎஸ் முடிச்ச உடனே அது எழுநூறு ரூபாய் சம்பளங்க, இங்கேருந்து அங்கே போயிட்டு அங்கே வரணும், அந்த அடிபட்டு வந்தவங்க டீச்சர் டீச்சர் ஒட்டி அனுப்புற வேலை பார்த்தேன்.
ம் ம்
நீங்க வந்து கோட கோட கோபுரம், பிற ஆள் அம்பு அத்தாதி, இது இதெல்லாம் உலக நாடுகள் ஃபுல்லா சொத்து. இன்னைக்கு ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்க வச்சிருக்கல, இது எப்படியா வந்தது? உனக்கு இருந்தது கூட கிடையாது. நீ லீஸுக்கு இன்னொருத்தரங்கிட்ட இருந்து வாங்கி ஒன்னே கால் ஏக்கர்ல வந்து என்ன பண்ண, தேக்கு மரம் போட்டேன், அதுல மூணு ஆண்டுல வந்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வந்ததுன்னு சொல்லிட்டு அந்த வாழப்பாடியார் அதை ஹெல்ப் பண்ணி வாங்கி கொடு, அதை வச்சு நீ வந்திருக்கிய. நான் கேட்கிறேன், நாங்களும் விவசாயி, இந்த ரகசியத்தை சொல்லு, நாங்கெல்லாம் கோடீஸ்வரர், குறைந்தபட்சம் லட்சாதிபதியாவது ஆயிடணும் அப்படின்னு.
மிக்க நன்றி.
ம்
அதாவது வன்னிய சமுதாய மக்களுக்காக நீங்கள் என்னென்ன செய்தீர்கள் மற்றும் இந்த பத்து சதவீத இடஒதுக்கீடு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடுக்காக உங்கள் நீதிமன்ற போராட்டங்கள் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி எப்படி நடந்து கொண்டிருக்கிறது, அதற்காக நீங்கள் ஏன் அதை எதிர்க்கிறீர்கள் என்பதை பற்றி விளக்கி மிக்க நன்றி.
ம்.
நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு தங்கள் மேலான கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.